அமீரகத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே பல விமான சேவைகளை இயக்கி வரும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தமிழகத்திற்கு கூடுதலாக விமான சேவைகளை இயக்க உள்ளதாக கூறியுள்ளது. அமீரகத்தின் தலைநகரான அபுதாபிக்கும் திருச்சிக்கும் இடையே இந்த கூடுதல் விமானங்கள் இயக்கப்பட உள்ளது. பொதுவாக அபுதாபியிலிருந்து சென்னைக்கு பல நேரடி விமான சேவைகள் இருந்த போதிலும் தமிழகத்தின் மற்ற விமான நிலையங்களுக்கு போதுமான விமான சேவைகள் இல்லை. தற்போது அபுதாபியிலிருந்து திருச்சிக்கு வாரத்திற்கு ஒரு விமான சேவையை மட்டுமே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் இயக்கி வருகிறது. இதனால் அபுதாபியில் வசிக்கக்கூடிய தமிழகத்தின் தென் பகுதிகளை சேர்ந்தவர்கள் மதுரை அல்லது திருச்சிக்கு செல்ல துபாய் அல்லது ஷார்ஜா வழியாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துள்ளது. மேலும் அங்கிருந்து வரும் பயணிகளும் துபாயில் இறங்கி பேருந்து அல்லது டாக்ஸிகள் மூலமாகவே அபுதாபிக்கு வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த கூடுதல் விமான சேவையானது திருச்சி மற்றும் அபுதாபிக்கு இடையே பயணிக்கும் நபர்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும் என கூறப்படுகிறது. மேலும் இந்த கூடுதல் விமான சேவையானது மே பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் இயக்கப்படும் என ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதன் மூலம் திருச்சி விமான நிலையத்திற்கும் அபுதாபியின் சையத் சர்வதேச விமான நிலையத்திற்கும் இடையே மே பதினேழு முதல் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என வாரத்திற்கு இரண்டு நாட்கள் நேரடி விமான சேவைகள் பயன்பாட்டில் இருக்கும். அத்துடன் இந்த விமானமானது திருச்சியிலிருந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு இரவு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு அபுதாபியை வந்தடையும். இதன் பின்னர் இங்கிருந்து இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு அபுதாபியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கு திருச்சியை சென்றடையும். மேலும் இந்த கூடுதல் விமானங்களுக்கான டிக்கெட் புக்கிங்கை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தொடங்கிவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.